இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் இருபத்தி இரண்டு. எருசலேம் எச்சரிக்கப்படுதல். காட்சி பள்ளத்தாக்கை குறித்த திருவாக்கு. வீட்டு கூரைகளின் மேல் நீங்கள் அனைவரும் ஏறி இருக்கிறீர்களே, அதற்கு காரணம் என்ன? ஆரவாரம் நிறைந்த நகரமே, அக்களித்து அமர்க்களப்படும் பட்டணமே, கொலையுண்ட உன் மக்கள் வாளாலும் மடியவில்லை, போர்க்களத்திலும் மாண்டார் அல்லர். உங்கள் தலைவர்கள் அனைவரும் ஒருங்கே ஓட்டமெடுத்தார்கள், அம்பு எய்யாமலே அவர்கள் பிடிபட்டார்கள். உன்னிடத்தில் இருந்தவர் யாவரும் தொலைவிற்கு தப்பியோடியும் கண்டுபிடிக்கப்பட்டு ஒரு சேர கைதாயினர். ஆதலால் நான், என்னை உற்று நோக்காதீர்கள், நான் மனங்கசந்து கதறியழ விடுங்கள், என் அன்புக்குரிய மக்களின் அழிவை குறித்து என்னை தேற்ற முயலாதீர்கள் என்றேன். ஏனெனில் அமளியும் திகிலும் நிறைந்த நாள் அது, மக்கள் மிதிபடும் நேரம் அது, என் தலைவராகிய படைகளின் ஆண்டவரது நாள் அது. காட்சி பள்ளத்தாக்கில் இது நிகழ்கின்றது. மதிர் சுவர்கள் தகர்க்கப்படுகின்றன, மலைகளை நோக்கி அபயக்குரல் எழுகின்றது. ஏலாம் நாட்டினர் அம்பார துணியை எடுத்து சென்றனர், தேர் படையோடும் குதிரை வீரரோடும் புறப்பட்டனர். கீர் நாட்டினர் கேடயத்தின் உறையை அகற்றினர். மிகச்சிறந்த உன் பள்ளத்தாக்குகள் தேர்ப்படைகளால் நிறைந்தன, குதிரை வீரர் உன் வாயில்களில் அணிவகுத்து நின்றனர். யூதாவின் அரண் தகர்க்கப்பட்டது. அந்நாளில் போர்க்கருவிகள் இருந்த வன மாளிகையை நாடினீர்கள். தாவீது நகரின் அரணில் பிளவுகள் பல இருப்பதை நீங்கள் கண்டீர்கள். கீழ்குளத்து தண்ணீரை சேர்த்து வைத்தீர்கள். எருசலேமின் வீடுகளை எண்ணி முடித்தீர்கள். அரணுக்கு வலுவூட்ட வீடுகளை இடித்தீர்கள். இரு மதில்களுக்கும் இடையே பழைய குளத்து தண்ணீருக்கென்று ஒரு நீர்த்தேக்கத்தை அமைத்தீர்கள். ஆனால் அதை உருவாக்கியவரை நீங்கள் நாடவில்லை. நெடுங்காலத்திற்கு முன்பே அதை ஏற்படுத்தியவரை நீங்கள் கண்ணோக்கவும் இல்லை.
அந்நாளில் புலம்பவும் ஓலமிட்டு கதறி அழவும் தலையை மொட்டையடித்து கொள்ளவும் சாக்கு உடை உடுத்தவும் படைகளின் ஆண்டவரான எம் தலைவர் ஆணையிட்டார். நீங்களோ மகிழ்ந்து களிப்படைகின்றீர்கள். எருதுகளை அடித்து ஆடுகளை வெட்டி இறைச்சியை உண்டு திராட்சை ரசத்தை குடிக்கின்றீர்கள். உண்போம் குடிப்போம் நாளை மடிவோம் என்கின்றீர்கள். படைகளின் ஆண்டவர் என் காதால் நான் கேட்குமாறு வெளிப்படுத்தியது, நீங்கள் சாகும் வரை இத்தீச்செயலின் கறை கழுவப்படவே மாட்டாது என்கிறார் எம் தலைவராகிய படைகளின் ஆண்டவர். செபுனாவுக்கு வந்த கண்டனம். எம் தலைவராகிய படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே. அரண்மனை பொறுப்பாளனும் அதிகாரியுமாகிய செபுனாவிடம் சென்று நீ சொல்ல வேண்டியது, நீ உனக்கென்று ஒரு கல்லறையை வெட்டியிருக்கிறாய், உயர்ந்த இடத்தில் அக்கல்லறையை அமைத்திருக்கிறாய், பாறையில் உனக்கொரு தங்குமிடத்தை குடைந்துள்ளாயே. இங்கே உனக்கு யார் இருக்கிறார்கள்? இங்கே உனக்கு என்ன வேலை? ஓ மனிதா, ஆண்டவர் உன்னை பிடித்து தள்ளி தூக்கி எறிவார். உன்னை கெட்டியாய் மடக்கி பிடித்து சுற்றி சுற்றி உன்னை சுழற்றி பரந்து விரிந்த நாட்டிலே உன்னை பந்தாடுவார். அங்கே நீ செத்து மடிவாய். உன் தலைவனின் குடும்பத்திற்கு இழுக்கானவனே, உன் மேன்மைமிகு தேர்ப்படைக்கும் அதே நிலைதான் ஏற்படும். உன்னை உன் பதவியிலிருந்து இறக்கி விடுவேன், உன் நிலையிலிருந்து கவிழ்த்து விடுவேன். அந்நாளில் இலிக்கியாவின் மகனும் என் ஊழியனுமாகிய எலியாக்கிமை நான் அழைத்து, உன் அங்கியை அவனுக்கு உடுத்தி, உன் கச்சையை அவனுடைய இடுப்பில் கட்டி, உன் அதிகாரத்தை அவனுடைய கையில் ஒப்படைப்பேன். எருசலேமில் குடியிருப்போருக்கும் யூதாவின் குடும்பத்தாருக்கும் அவன் தந்தையாய் இருப்பான். அந்நாளில் தாவீது குடும்பத்தாரின் திறவுகோலை அவனுடைய தோள்மேல் வைப்பேன். அவன் திறப்பான், எவனும் பூட்ட மாட்டான். அவன் பூட்டுவான், எவனும் திறக்க மாட்டான். உறுதியான இடத்தில் அவனை முளைபோல் அடைத்து வைப்பேன். அவன் தன் தந்தையின் குடும்பத்தாருக்கு மாட்சிமிகு அரியணையாக இருப்பான். ஆனால் அவன் தந்தை குடும்பத்தினராகிய பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளும் சிறு கலயங்கள், கிண்ணங்கள் முதல் குடங்கள் வரையுள்ள அனைத்து கலங்களைப் போல் அவன்மேல் சுமையாக மாட்டி தொங்கினார்கள்.
படைகளின் ஆண்டவர் உரைத்தது. அந்நாளில் உறுதியான இடத்தில் அடிக்கப்பட்ட முளை பெயர்ந்து முறிந்து கீழே விழும். அதில் தொங்கிய சுமையும் வீழ்ந்து அழியும் என்கிறார் ஆண்டவர். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் இருபத்தி மூன்று. தீர் பற்றிய செய்தி. தீர் நாட்டை குறித்த திருவாக்கு. தர்சீசின் மர கப்பல்களே, கதறி அழுங்கள். தீரின் வீடுகள் இல்லாதபடிக்கும் வருவோர் போவோர் இல்லாதபடிக்கும் அது பாழாய் போய்விட்டது. இச்செய்தி சைப்பிரசு நாட்டிலிருந்து அவர்களை வந்தடைகின்றது. கடற்கரை நாட்டாரே, சீதோன் வணிகரே, வாய் திறவாதீர். உங்கள் தூதர் கடல் கடந்து வந்தனர். பல இனத்தாரோடும் நீங்கள் வாணிகம் செய்கின்றீர்கள். சீகோர் ஆற்றின் பெருவெள்ளத்தில் விளைந்த தானியமும் நைல் ஆற்றின் அறுவடையுமே உங்கள் வருமானம். சீதோனே, வெட்கப்படு. நான் பேறுகால வேதனை அடையவில்லை, பிள்ளையை பெற்றெடுக்கவில்லை, இளைஞரை பேணவும் இல்லை, கன்னி பெண்களை வளர்க்கவும் இல்லை என கடல் சொல்கின்றது, கடற்கோட்டை கூறுகின்றது. இச்செய்தி எகிப்தை எட்டும்போது தீர் நாட்டின் நிலையை கேட்டு அவர்கள் நடுங்குவார்கள். கடற்கரை நாட்டில் வாழ்வோரே, தர்சீசுக்கு கடந்து சென்று கதறி எழுங்கள். பண்டை காலம் முதல் நிலை பெற்று களிப்புடனிருந்த நகர் இதுதானா? தொலைநாட்டிற்கு சென்று குடியேற அடியெடுத்து வைத்த நகரா இது? அரசருக்கு மணிமுடி சூட்டி வந்ததும் இளவரசரை போன்ற வணிகரை கொண்டதும் உலகத்தில் மதிப்புமிக்க வணிகரை பெற்றிருந்ததுமான தீருக்கு எதிராக இதை திட்டமிட்டவர் யார்? செருக்குற்றோர் சீர்குலையவும் நாட்டில் மதிப்பு பெற்றோர் அனைவரும் அவமதிப்பு அடையவும் படைகளின் ஆண்டவர் இதை திட்டமிட்டார். தர்சீசின் மகளே, உன் நிலத்தை உழுது பண்படுத்து. இனி இங்கு துறைமுகமே இராது. கடலுக்கு மேலாக ஆண்டவர் தம் கையை ஓங்கியுள்ளார். அரசுகளை அவர் ஆட்டி வைத்துள்ளார். கானானின் அரண்களை அழிக்குமாறு ஆண்டவர் ஆணை பிறப்பித்துள்ளார். ஒடுக்கப்பட்ட சீதோன் மகளாகிய கன்னி பெண்ணே, இனி நீ மகிழ்ச்சியடைய மாட்டாய். எழுந்து சைப்பிரசுக்கு போ, அங்கேயும் நீ அமைதியடையாய் என்கிறார் அவர்.
இதோ, கல்தேயர் நாட்டை பார். இந்த மக்களினத்தார் அசீரியர் அல்லர். இவர்கள் சீதோன் நாட்டை காட்டு விலங்குகளிடம் விட்டுச் சென்றார்கள். அதை சுற்றிலும் தங்கள் கொத்தளங்களை எழுப்பினார்கள். அதன் அரண்களை தரைமட்டமாக்கினார்கள். நாடு பாழடைந்த மண்மேடாக கிடக்கின்றது. தர்சீசின் கப்பல்களே, கதறி அழுங்கள். ஏனெனில் உங்கள் அரண்கள் அழிவுற்றன. அந்நாள் முதல் ஓர் அரசனின் வாழ்நாளான எழுபது ஆண்டுகள் வரை தீர் நகர் மறக்கப்பட்டிருக்கும். எழுபது ஆண்டுகளுக்கு பின் விலைமகளின் கவிதையில் காணப்படுவது தீர் நகருக்கு நேரிடும். மறக்கப்பட்ட விலைமகளே, யாழினை கையிலெடுத்து நகரை சுற்றி வலம் வா. உன் நினைவு நிலைக்குமாறு இன்னிசை மீட்டு பண் பல பாடு. எழுபது ஆண்டுகளுக்கு பின் ஆண்டவர் தீர் நகரை தேடி வருவார். அப்பொழுது அவள் தன் முன்னைய தொழிலுக்கு திரும்பி மண்ணுலகின் எல்லா நாட்டு அரசுகளோடும் வேசித்தனம் செய்வாள். ஆனால் அவளது வாணிகத்தால் கிடைக்கும் வருவாய் ஆண்டவருக்கென அர்ப்பணிக்கப்படும். அது சேமித்து வைக்கப்படுவதில்லை, பதுக்கி வைக்கப்படுவதுமில்லை. அவளது வாணிகம் ஆண்டவர் திருமுன் வாழ்வோருக்கு நிறைவான உணவும் சிறந்த உடையும் பெற்றுத்தரும். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் இருபத்தி நான்கு. அனைத்துலகிற்கும் எதிரான தண்டனை தீர்ப்பு. இதோ, ஆண்டவர் பூவுலகை வெறுமையாக்கி பாழடையச் செய்து அதன் நிலப்பரப்பை உருக்குலையச் செய்து அதில் வாழ்வோரை சிதறடிப்பார். அப்பொழுது மக்களுக்கு எப்படியோ அப்படியே குருக்களுக்கும், பணியாளனுக்கு எவ்வாறோ அவ்வாறே அவன் தலைவனுக்கும், பணிப்பெண்ணுக்கு எப்படியோ அப்படியே அவள் தலைவிக்கும், வாங்குபவனுக்கு எவ்வாறோ அவ்வாறே விற்பவனுக்கும், கடன் கொடுப்பவனுக்கு எப்படியோ அப்படியே கடன் வாங்குபவனுக்கும், வட்டிக்கு கொடுத்தவனுக்கு எவ்வாறோ அவ்வாறே வட்டிக்கு வாங்கினவனுக்கும் நேரிடும். பூ உலகு முற்றிலும் பாழடைந்து போகும், முழுவதும் சூறையாடப்படும். ஏனெனில் இது ஆண்டவர் கூறிய வார்த்தை. நிலம் புலம்பி வாடுகின்றது, மண்ணுலகம் தளர்ந்து வாடுகின்றது. மண்ணுலக மக்களுள் உயர்ந்தோர் தளர்ச்சியுறுவர். நாடு அதில் குடியிருப்போரால் தீட்டுப்பட்டுள்ளது. ஏனெனில் அவர்கள் சட்டங்களை மீறினார்கள், நியமங்களை சீர்குலைத்தார்கள், என்றுமுள்ள உடன்படிக்கையை முறித்தார்கள்.
ஆதலால் சாபம் பூவுலகை விழுங்குகின்றது. அதில் குடியிருப்போர் குற்ற வழியில் சிக்கியுள்ளனர். அதில் வாழ்வோர் நெருப்பில் எரிந்து போகின்றனர். சிலரே எஞ்சியிருப்பர். திராட்சை கொடி தளர்கின்றது. திராட்சை ரசம் தீர்ந்து போகின்றது. அக்களிக்கும் இதயங்களெல்லாம் பெருமூச்சு விடுகின்றன. மேளத்தின் மகிழ்ச்சி ஒலி ஓய்ந்துவிட்டது. அக்களித்திருந்தோரின் ஆரவாரம் அடங்கிவிட்டது. யாழின் இன்னிசை நின்றுவிட்டது. பாடலுடன் அவர்கள் திராட்சை ரசம் குடிக்க மாட்டார்கள். மதுவும் குடிப்போருக்கு கசப்பாயிருக்கும். குழப்பத்தின் நகர் தகர்க்கப்பட்டது. யாரும் நுழையாதபடி வீடெல்லாம் பூட்டப்பட்டது. திராட்சை ரசத்திற்காக தெருக்களில் கூச்சல் எழுகின்றது. மகிழ்ச்சியெல்லாம் மங்கி மறைகின்றது. பூவுலகிலிருந்து அக்களிப்பு அகற்றப்பட்டது. பாழடைந்த நிலையே நகரில் எஞ்சியிருக்கின்றது. நுழைவாயில்கள் நொறுக்கப்பட்டு பாழாய் கிடக்கின்றன. பூவுலகில் மக்களுக்கு நேரிடுவது ஒலிவ மரத்தை உலுக்குவது போலவும் அறுவடைக்கு தப்பிய திராட்சை பழங்களை பறிப்பது போலவும் உள்ளது. எஞ்சியிருப்போர் தங்கள் குரலை உயர்த்தி மகிழ்ச்சியால் ஆர்ப்பரிக்கின்றனர். ஆண்டவரின் மாட்சி பற்றி மேற்கிலிருந்து ஆரவாரம் செய்கின்றனர். ஆதலால் கீழ் திசையில் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். கடலின் தீவுகளில் இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுங்கள். மண்ணுலகின் எல்லையிலிருந்து நீதியுள்ளவருக்கு மாட்சி என்னும் புகழ் பாடலை நாங்கள் கேட்கின்றோம். நானோ இளைத்து போனேன், இளைத்து போனேன், எனக்கு ஐயோ கேடு! துரோகிகள் எனக்கு துரோகம் செய்கின்றார்கள், துரோகிகள் நம்பிக்கை துரோகம் செய்கிறார்கள் என்றேன். உலகில் குடியிருப்போரே, திகில், படுகுழி, கண்ணி ஆகியவை உங்களுக்கெதிரில் இருக்கின்றன. திகிலின் ஓசை கேட்டு ஓடுவோர் படுகுழியில் வீழ்வர், படுகுழியிலிருந்து ஏறுவோர் கண்ணியில் சிக்கிக் கொள்வர். ஏனெனில் விண்ணின் மடைகள் திறக்கப்படுகின்றன, நிலத்தின் அடித்தளங்கள் அதிர்கின்றன. நில உலகம் நொறுங்கி சிதறுகின்றது, பூவுலகம் பிளந்து விரிகின்றது, மண்ணுலகம் அதிர்ந்து நடுங்குகின்றது.
குடிவெறியரைப் போல் மண்ணுலகம் தள்ளாடுகின்றது. காற்றில் அசைந்தாடும் குடிசை போல் அது உள்ளது. அதன் குற்றப்பழி பாரா சுமையாய் அதை அழுத்துகின்றது. அது வீழ்ச்சியடையும், இனி ஒருபோதும் எழாது. அந்நாளில் ஆண்டவர் வானத்தில் வான்படைகளையும் நில உலகில் நில உலக மன்னர்களையும் தண்டிப்பார். கைதிகளாய் அவர்கள் படுகுழியில் ஒன்று திரட்டப்படுவார்கள், சிறை கூடத்தில் அடைக்கப்படுவார்கள், நாள் பல சென்ற பின் தண்டிக்கப்படுவார்கள். நிலா நாணமுறுவாள், கதிரவன் வெட்கமடைவான். ஏனெனில் படைகளின் ஆண்டவர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் அரசாள்வார். அவர்களின் பெரியோர் முன்னிலையில் அவரது மாட்சி வெளிப்படும். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் இருபத்தி ஐந்து. ஆண்டவருக்குப் புகழ்ச்சிப்பா. ஆண்டவரே, நீரே என் கடவுள், நான் உம்மை மேன்மைப்படுத்துவேன், உம் பெயரை போற்றுவேன். நீர் வியத்தகு செயல் புரிந்துள்ளீர். நெடுநாளாய் நீர் தீட்டியுள்ள திட்டத்தை திண்ணமாகவும் உறுதியாகவும் நிறைவேற்றியுள்ளீர். ஏனெனில் நகரத்தை நீர் கற்குவியலாக்கினீர், அரண் சூழ்ந்த பட்டணத்தை பாழடையச் செய்தீர். வேற்று நாட்டினரின் கோட்டையான அது இனி நகராய் இராது, என்றுமே கட்டியெழுப்பப்படாது. ஆதலால் வலிமைமிகு மக்களினம் உம்மை பெருமைப்படுத்தும். முரடரான வேற்றின நகரத்தினர் உமக்கு அஞ்சுவர். ஏழையருக்கு நீர் அரணாயிருக்கின்றீர். வறியவருக்கு நீரே துன்பத்தில் உறைவிடம், புயற்காற்றில் புகலிடமாகவும் கடும் வெப்பத்தில் நிழலாகவும் திகழ்கின்றீர். ஏனெனில் முரடர்களின் சீற்றம் மதிற்சுவரை மோதி தாக்கும் பெரும் புயல் போலிருக்கும். வறண்ட நிலத்தில் அது வெப்பம் போலிருக்கும். கார்மேக நிழல் வெயிலை தணிப்பது போல் வேற்று நாட்டவரின் ஆர்ப்பாட்டத்தை நீர் அடங்கச் செய்கின்றீர். முரடர்களின் ஆரவாரம் அடங்கிவிட்டது. ஆண்டவர் அளிக்கும் மாபெரும் விருந்து. படைகளின் ஆண்டவர் இந்த மலையில் மக்களினத்தார் அனைவருக்கும் சிறந்த விருந்தொன்றை ஏற்பாடு செய்வார். அதில் சுவைமிக்க பண்டங்களும் பழரசமும் கொழுப்பான இறைச்சி துண்டுகளும் வடிகட்டி பக்குவப்படுத்திய திராட்சை ரசமும் பரிமாறப்படும்.
மக்களினத்தார் அனைவருடைய முகத்தை மூடியுள்ள முக்காட்டை இந்த மலையில் அவர் அகற்றி விடுவார். பிறவினத்தார் அனைவருடைய துன்பத்துகிலை தூக்கி எறிவார். என்றுமே இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவார். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லார் முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். தம் மக்களுக்கு ஏற்பட்ட நிந்தையை மண்ணுலகில் எங்கும் இராதபடி அகற்றி விடுவார். ஏனெனில் ஆண்டவரே இதை உரைத்தார். அந்நாளில் அவர்கள் சொல்வார்கள், இவரே நம் கடவுள், இவருக்கென்றே நாம் காத்திருந்தோம், இவர் நம்மை விடுவிப்பார், இவரே ஆண்டவர், இவருக்காகவே நாம் காத்திருந்தோம், இவர் தரும் மீட்பில் நாம் மகிழ்ந்து அக்களிப்போம். மோவாபுக்கு எதிரான தண்டனை தீர்ப்பு. ஆண்டவரின் கைவன்மை இம்மலையில் தங்கியிருக்கும். எருக்குழி நீரில் வைக்கோல் மிதிக்கப்படுவது போல் மோவாபு அவரால் மிதிக்கப்படுவான். நீந்துவோர் நீந்துவதற்காக தம் கைகளை விரிப்பது போல் மோவாபு தன் கைகளை விரிப்பான். ஆனால் ஆண்டவர் அவனுடைய செருக்கையும் கைவன்மையையும் விழச் செய்வார். வானளாவ உயர்ந்து நிற்கும் உன் அரண்களை அவர் விழத்தள்ளி தாழ்த்துவார். அவை தரைமட்டமாகி புழுதியோடு புழுதியாகும்.